I am sorry Ayyappa, நான் உள்ளே வந்தா என்னப்பா, பயம் காட்டி அடக்கி வைக்க பழைய காலம் இல்லைப்பா. நான் தாடிக்காரன் பேத்தி, இப்போ காலம் மாறி போச்சு. இதுதான் சிக்கல். நீ தாடிக்காரன் பேத்தினா உங்கள் ஆத்தா வழியா உங்கள் அப்பா வழியா? முதல்ல இசைவாணி மீது இந்த சமூகத்தில் ஒரு பார்வை இருக்கிறது. எங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலை வெளியே கணீர் என்று பாடுகிற பாடகி, நீ வந்து எங்கள் சகோதரி, எங்கள் சமூகத்து பெண் நீ அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் நீ எங்கிருந்தோ வந்த ஒரு தமிழர் அல்லாதவரின் பேத்தி. வருடத்தில் முந்நூற்றி இருபது நாட்கள் அப்படி இப்படின்னு இருந்துட்டு ஒரு நாற்பது நாள் இவர் ரொம்ப கண்ணியமாக இருப்பார், அதை வந்து வீட்டில் வச்சுட்டு போயிடுவாருன்னெலாம் இல்லை இல்லை. சினிமா நடிகை என்று சொன்னால் இங்கே வந்து ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க இல்லையா? எங்கள் திருமாவளவன் கூட சொன்னார்ல, அவுத்து போட்டு ஆடுறவ தானே நீ. அப்போது அவர்களையும் உள்ளே அனுமதித்திருக்கிறார்கள் தானே அர்த்தம். அப்போ ஏன் கொஞ்ச நாள் கழிச்சு அது தடைப்பட்டது? உண்மையிலே கோயிலுக்குள் அந்த ஐயப்ப அதை மறுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற அந்த கோயிலுக்குள் பெண்களை அழைத்து செல்வது தான் உங்கள் நோக்கமா? அப்படின்னா தமிழகத்தில் எத்தனையோ கோயில்களில் பட்டியல் சமூக மக்கள் போக முடியல, கூட்டம் போட்டுடலாம். சார், இவங்களோட நோக்கம் ஒரு பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடையாது. அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் ஏற்படக்கூடாது என்பதுதான் இவங்களோட அடிப்படை நோக்கம். இந்த ஐயப்பன் மேட்டர்லேயே எஸ்சி பெண்கள் மட்டும்தான் உள்ள விடலையா? எல்லா பெண்களும் தானே உள்ள உள்ள. நீங்களாம் புரட்சிகரமானவர்கள் தானே. ஏன் மற்றவங்க யாரும் பாடல, பேசலை? காசுக்கு அந்த அம்மா பாடும். காசுக்கு பாடுறதுன்னா சும்மா ரோட்டில் துண்டை வச்சு நாலு பாட்டு பாடினா கூட காசு வந்துடுங்க. இதுக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பிரச்சனையை வந்து தூண்டி விட்டு அதில் வந்து காசை பார்த்து வயிறு வளர்க்கணும். வயிறு வளர்க்கறதுக்கு தன்னை புரட்சியாளர்னு கேட்டுக்கணும், காட்டிக்கணும். அதற்காக இந்த மாதிரி பாடல்கள் தொடர்ந்து வருது. வீட்டு மலக்குழியில் ஒரு வாரமாய் அடைப்பு, அடைப்பெடுக்க எங்கெங்கோ சுற்றி அந்தணர் கிடைக்காமல் அயோத்தி சென்று ராமனை கையோடு கூட்டி வந்தேன். இப்போ இந்த கவிதையால் இல்லை, இந்த கவிதை வந்த பிறகு, இது வந்து பரவலாக பேசப்பட்ட பிறகு, சர்ச்சையானப்பட்ட பிறகு மலக்குழியில் யாரும் இறங்கலையா?